ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கறிப்பலாக்கா சில்லி எப்படி செய்யறதா பார்க்க போகிறோங்க. பசங்களுக்கு இன்றைக்கி லீவ் விட்டங்காட்டி ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. சிம்பிளான டிஷ் பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துலேயே இருக்குது. டக்குன்னு பொறிச்சிட்டு வந்து சில்லி போட்டு கொடுத்துடலாம். வாங்க போகலாம்.
வாங்க போலாம், வீட்டுக்குள்ள போலாம்.
இந்த மரம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தாடியே இருக்குங்காட்டி எப்போ வேணாலும் போய் பொறிச்சிக்கலாம். இதில் சில்லியும் போடலாம், அதே மாதிரி கிரேவி குழம்பு எல்லாமே வைக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீட்டுக்கு. தாங்க நம்ம கறிப்பலாக்கா மரம் பாருங்கள் எப்படி காய் பிடிச்சிருக்கு பாருங்க. நிறைய காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா.
பாத்தீங்களா?
இந்த கறிப்பலாக்காய் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கிராம சைட்ல பார்த்தீங்கன்னா குழம்பு வைப்பாங்க. அதே மாதிரி இதில் பிரியாணி எல்லாம் செய்யலாம், அப்புறம் கிரேவி பண்ணலாம், வறுவல் பண்ணலாம், பார்த்தீங்கன்னா சில்லி செய்யலாம். இது வந்து பிரெட் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வீட்டு பக்கத்தாடியே இருக்குது, எப்போ வேணாலும் பொரிச்சு பண்ணிக்கலாமல்ல. அதனால பாருங்கள் பசங்க இன்னைக்கு லீவுன்னு காட்டி சில்லி பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வந்துருக்குறோம். பாருங்கள் கீழாலேயே இருக்குது, மேலே எல்லாம் பொறிக்க வேண்டியதே இல்லை. வேணுங்கும் போது டக்குன்னு வந்து பொறிச்சிட்டு போயிடலாம்.
மூப்பாயிடுச்சுனால பால் ஒழுகுது.
இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு இருக்கும் இந்த மரத்தோட வயசு. ஒரு 4 வருஷத்துலேயே வச்சு 4 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஈல்டுக்கு வந்துருச்சு. அதுலேருந்து எல்லா வருஷமுமே காய்க்கும், காய் இல்லாத வருஷமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு யூஸுக்கும் அதே மாதிரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்க யார் வந்தாலும் நாங்கள் பொறிச்சு கொடுப்போம். இந்த சீசன் டைத்தில் இருந்துச்சுன்னா. பொறிக்கலாமா?
மூப்பாயிடுச்சு.
பூபாயிச்சா? எத்தனை காய் வேணும் உங்களுக்கு?
4 காய் வேணும்.
4 காய் வேணுமா? சரி, உங்களுக்கு 2 போதுண்டா சில்லிக்கு. சரி, 4 பொறிச்சிக்கங்க. நல்லா பெரிய காயாக பார்த்து பொறிங்க பார்க்கலாம்.
பெரிய காய்
பொறிங்க, எப்படி பொறிக்கிறது
இப்படி.
பாருங்க. இது நல்லா மூப்பாயிடுச்சு. இந்த வாட்டி மழை கம்மின்னு காட்டி பார்த்தீங்கன்னா காய் சைஸ் பெருசாக இருக்குது. மழை நல்லா பெய்யும் போது பார்த்தீங்கன்னா காய் நல்லா பெருசாக வரும். ஒரு காயே பார்த்தீங்கன்னா அரை கிலோவுக்கு மேலேயே வரும். இது சிம்பிளான டிஷ் தாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம்.
அப்ப நான் பொடிச்சிட்டேன்.
பொறிச்சிட்டிங்களா? ஓகே. நான் ஒன்று திருப்பி பிடித்தாங்க, இப்படி திருப்பி பிடி.
பால்லாம் ஒழுகுதுப்பா. இந்த மாதிரி பிடிக்கணும்.
இன்னொரு காயும் எடு. ஓகே, இது நானே பொறிக்கிறேன். கறிப்பலாக்காய் பொரிச்சாச்சு. வாங்க போய் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
வாங்க போலாம், வாங்க போலாம்.
அவ்வளோதான் வேலை.
அவ்வளவுதான். 4 காய் பொச்சாச்சு.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின்னை நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். பாருங்கள், காய் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. பால் எப்படி வருது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக நம்ம இப்போ தானே பொறிச்சிட்டு வந்தோம். கட் பண்ணணும்னு எப்படி பால் வருது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மாதிரி தான். அரிஞ்சு உடனே பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டோம்னா இந்த காயில் கருப்பு வராது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா இது கடச்சக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. கடச்சக்கை, கடப்பலா அந்த மாதிரி சொல்லுவாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இது கடையில் தான் வாங்கி சமைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் சரி நம்ம தோட்டத்தில் ஒன்று வைக்கலான்னு வச்சு நல்ல முறைக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளே விலைக்கு விற்கலாம், அந்தளவுக்கு காய் காய்க்குது. ஆனால் நாங்கள் இது வந்து சேல் பண்ணுறதில்ல. நம்ம வீட்டு யூஸ்க்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு, அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வந்தாங்கன்னா அந்த சீசன் டயத்தில் காய் இருந்துச்சுன்னா பறித்து கொடுத்துருவோம். இது வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸுங்க. அதே மாதிரி இந்த காய் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சில்லி போட்டு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிக்கன் டைப்பில் தான் இருக்கும் இதெல்லாம் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா. இந்த வெஜிடேரியன்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மூலிமா செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஃபீல், ஒரு சிக்கன் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குன்னு வைங்களேன். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சுக்கணும். அப்போ தான் சில்லி வந்து நல்லா முருகலாக வரும். நம்ம குழம்பு எதெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பொட்டேட்டோ கட் பண்ணுற மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வேகமாக வெந்துடும். சில்லிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லைஸாக பாருங்க, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். நல்லா முருகலாக சூப்பராக வரும். சில்லி பவுட்ரு போட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன். அடுத்தது கடல மாவு ஒரு ஸ்பூனு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம பேட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா கறிப்பலக்காய் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இதில் பாருங்கள், கடையில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன் பொரிக்கிறதுக்கு. தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒன்று வேணால் போட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள்.
வச்சு வாங்க பசங்களுக்கு கொண்டு எடுத்து கொடுத்துடலாம். வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டி தான் நான் குயிக்காக செஞ்சுருக்கிறேன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு போட்டோம்னா இன்னும் நல்லா மசாலா பிடிக்கும். சரி, குழந்தைகளுக்கு காரம் அதிகமாக தேவைப்படாதல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக பாருங்க, காய்கறி நல்லா இருக்கு பாருங்க. சில்லி எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிக்குமில்ல?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? அண்ணா கூடு.
சூப்பரா இருக்கு. அப்பா செஞ்ச கறிப்பலக்காய் சூப்பரா இருக்கு.
அடுத்து வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.